Sivaganga மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து சிங்கம்புணரி, கிருங்காக்கோட்டை, ஒடுவன்பட்டி, மேல வண்ணாயிருப்பு வழியாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு செல்லும் அரசு பஸ் ஒடுவன்பட்டி மலை ரோட்டில் நடுவழியில் பழுதானது. டிரைவர், கண்டக்டர் பஸ்ஸை சரி செய்து ஓட்ட முயன்றும் பயனில்லை. பயணிகள் இறங்கி மலைப்பாதையில் நடந்து சென்று மாற்று வாகனங்கள் மூலம் சென்றனர். மலைப்பாதை நடுவழியில் அரசு பஸ் நின்றதால் மற்ற வாகனங்கள் செல்ல முடியாமல் திரும்பி பல கிலோமீட்டர் சுற்றி மாற்றுப்பாதையில் சென்றன. மலைப்பாதையில் ஓட்டை உடைசல் பஸ்களால் பயணிகள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஓட்டை சட்டியில் அரசு உருட்டு தாளம் போடுவதை நிறுத்த வேண்டும். பயணிகள் உயிரோடு விளையாடுவது போதும். நல்ல நிலையில் ஓடும் பஸ்களை மலைவழி பாதையில் இயக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
காலையில ஒன்பது மணிக்கு வரக்கூடிய இந்த வண்டி பதினொன்னாம் நம்பர் வண்டி திருப்பத்தூர் டிப்போல இருந்து இயங்குது. இந்த வண்டியானது வி புதூருக்கு வரக்கூடிய அந்த அந்த சரௌண்டிங்கில் வேலை வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள்ல இருந்து பள்ளி குழந்தைகள்ல இருந்து யூனியனுக்கு வரக்கூடிய ஸ்டாஃப் வரைக்கும் இதுல தான் வர்றாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு நாளும் உயிரை கையில பிடிச்சிட்டு வர்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த வண்டி வந்து லோடு இழுக்கலைன்னு சொல்லி டிரைவர் கண்டக்டர் எல்லாம் வந்து கண்டக்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா இறங்கி கல்லு வச்சு இது பண்ணாங்க. அப்போ வந்து நான் வீடியோ லைவ் ஆனதும் நேரடியாவே டிப்போ மேனேஜரை போய் அணுகுறேன். நான் அப்பாயின்மெண்ட் கேட்டு பொன்னமராவதியில போய் டிப்போ மேனேஜரை சந்திக்க போகும்பொழுது நான் வெளியே பஸ்ஸுகள் வந்து தொடர்ச்சியா வந்து இதுல இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆகுது, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, நல்ல வண்டிகளை நல்ல தரமான வண்டிகளை எங்களுக்கு அனுப்புங்க, அது மலைப்பகுதி விபத்துகள் நேரிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாவே வைக்கிறேன். அப்போ நான் கேட்கிறேன், நான் ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்டா உங்களுக்கு எழுதி தந்துட்டு போறேன் சார் அப்படின்னு. இல்ல மேடம், நாங்க சரி பண்ணிடுறோம், நீங்க சொல்ற வண்டி ரெண்டு வண்டி எங்களோடது, ஒரு வண்டி திருப்பத்தூர் டிப்போ சேர்ந்தது, நானே பேசி சரி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஆனா சார் இது வரைக்கும் எதையுமே சரி பண்ணவே இல்லை. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு அசம்பாவித நிகழ்வு நடக்காதவன்னா என்ன காரணம்னா, மழை அந்த பகுதியில நடந்துருந்துச்சுன்னா அந்த வண்டி கவுந்திருக்க வாய்ப்பு இருக்கும். பள்ளத்துக்குள்ள தான் போகணும். கவுந்தா கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு அடி பள்ளத்துல தான் போய் விழணும். அதை விட்டு இது வண்ணார்ப்பினுடைய முதல் எண்டான இறக்கத்துக்கு வந்ததுனால ஏதோ எந்த ஒரு அசம்பாவிதம் இல்ல இல்லாம நிப்பாட்டிட்டாங்க. அது வரைக்கும் நாங்க சந்தோஷப்படுறோம். விபத்து நேராம மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் அச்சுறுத்தலும் இல்லாம இந்த வண்டி நிப்பாட்டப்பட்டிருக்குங்கையில நாங்க சந்தோஷப்படுறோம். ஆனா தொடர்ச்சியா இதே மாதிரி நாங்க மறுபடியா போய் ஒரு டிப்போ மேனேஜரை சந்திச்சும் கூட இதுக்கு முழு தீர்வு அவர் காணலைங்கிற மன வருத்தமா இருக்கு. மீண்டும் மீண்டும் இந்த விஷயம் நடக்காம திருப்பத்தூர் டிப்போ மேனேஜரா இருக்கட்டும், பொன்னமராவதி டிப்போ மேனேஜரா இருக்கட்டும், எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய வண்ணாரப்பு கிராமம் சார்ந்து ஒடுவன்பட்டி மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் சார்பாகவும் இந்த பஸ்ஸை மாத்தி எங்களுக்கு நல்ல